துதி செய்ய தொடங்கினால் கர்த்தர் யுத்தம் செய்ய தொடங்குவார். துதி செய்ய தொடங்கினால் கர்த்தர் யுத்தம் செய்ய தொடங்குவார். அஸ்திபாரம் அசைந்திடும், சாத்தான் அஸ்திபாரம் அசைந்திடும். அஸ்திபாரம் அசைந்திடும், சாத்தான் அஸ்திபாரம் அசைந்திடும். துதி செய்ய தொடங்கினால் கர்த்தர் யுத்தம் செய்ய தொடங்குவார். துதி செய்ய தொடங்கினால் கர்த்தர் யுத்தம் செய்ய தொடங்குவார். ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்கிறது. இந்த சென்னையில் வெயில், புயல், மழை எல்லாம் மணி மூன்றரை தான் ஆகுது. அப்படி புயல் மழையாக இருக்குது. சீக்கிரம் ஆண்டவர் வரப்போகிறார். அவரை நேசிங்க, அவரை துதிங்க. அவரை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ துதிக்க துதிக்க அவ்வளோக்கு அவ்வளோ அவர் யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் நல்லவர்.